ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க, இன்றைக்கி தம்பியோட birthday celebration வீடியோ பார்க்கலாமா? பர்த்டே வந்துட்டு வீட்டிலே வந்துட்டு சிம்பிளாக நாங்கள் வந்துட்டு செலிப்ரேஷன் பண்ணியிருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சாயும் சுஜுவும் வந்துட்டு ஒரே மாதிரி ட்ரெஸ் வந்துட்டு போட்டிருக்காங்க. அவங்க ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சுஜுபாக்கு வந்துட்டு அதில் கேண்டிலாம் வந்துட்டு கேக்கில் வச்சோன்னே அவர் கொஞ்சம் பயம் வந்துருச்சு. அப்புறம் வந்துட்டு கேக் கட் பண்ணி ஊட்டினோன்னே அவர் வந்துட்டு நல்லா ஜாலியாக வந்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. பட்டுக்கு வந்துட்டு இது வந்து செகண்ட் பர்த்டே, ரெண்டாவது பிறந்த நாள். கேக் கொடுக்க கொடுக்க அவன் பாட்டுக்கு நல்லா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சு. எல்லாருக்கும் வந்துட்டு ஹாய் சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா சொன்னாங்க. அவன் வந்துட்டு சொல்லவே இல்லை, கேக் சாப்பிட்றதுல வந்துட்டு இருந்தார். அப்புறம் வந்துட்டு நான் கேக் ஊட்டி விட்டேன். அப்புறம் வந்துட்டு சாப்பிட்டான் தம்பி. இந்த குட்டீஸ் எல்லாமே வந்துட்டு எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள குட்டீஸுங்க. அப்புறம் வந்துட்டு எங்கள் அத்தை மாமா வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு தம்பிக்கு வந்து கேக் வந்துட்டு ஊட்டி விட்டாங்க. நீங்கள் ஊட்டி விட்றீங்களா இல்லை நான் எடுத்து சாப்பிடவா அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்துட்டு எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அதனால் எல்லாருமே வந்துட்டு ஊட்டி விட்டுக்கிட்டே இருந்தோம். சாய் வந்துட்டு ஊட்டவே இல்லை. அவர் வந்துட்டு அவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தனால அவர் வந்து ரொம்ப குஷி ஆகிட்டார். அப்புறம் வந்துட்டு சொன்னதுக்கப்புறம் வந்து அவன் வந்துட்டு அப்புறம் அவன் தம்பிக்கு வந்து ஊட்டி விட்டான். அப்புறம் வந்துட்டு எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வந்துட்டு அக்காங்க கொஞ்சம் பேர் இருக்காங்க. அப்புறம் அவங்களெல்லாம் வந்துட்டு இன்வைட் பண்ணியிருந்தேன். அப்புறம் அவங்களாம் வந்து தம்பியை வந்து ப்ளஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்துட்டு கேக்கெலாம் வந்துட்டு ஊட்டி விட்டாங்க. அவங்களும் எல்லோரும் கொடுக்க கொடுக்க அவன் பாட்டுக்கு வந்து நல்லா வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தான். அன்றைக்கி ஒரு மாதிரி அவனோட பர்த்டே அன்னைக்கு கொஞ்சம் நல்லா ஜாலியாகவே இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நமக்கு கிடைக்காத எல்லாமே வந்துட்டு நம்ம பிள்ளைகளுக்கு கிடைக்கணும் அப்படின்றக்காக அவங்க அப்பா வந்துட்டு அவனுக்காக ஒவ்வொன்றும் வந்துட்டு பார்த்து பார்த்து பண்ணாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அந்த டெக்கரேஷன் வந்துட்டு பின்னாடி பேக் சைடு இருக்குல்ல, அதெல்லாம் வந்துட்டு சும்மா எங்கள் மாமாவே வந்துட்டு வாங்கிட்டு வந்தாங்க. 150 நினைக்கிறேன். அதை வாங்கிட்டு வந்து அவங்களே சும்மா ரெடி பண்ணாங்க. அதை வந்துட்டு ஒட்டி முடிக்குங்குள்ளேயும் வந்துட்டு இந்த சுஜு பையன் வந்துட்டு போதும் போதும் ஆக்கிட்டான். எல்லாத்தையுமே பிச்சு எடுத்துட்டான். அதனால தான் வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு அவ்வளோ ஒரு கேப்பாக இருக்குது. அப்புறம் வந்துட்டு நாங்கள் 4 பேருமே வந்துட்டு ப்ளூ கலரில் ட்ரெஸ் பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு பிளான் பண்ணோம். ஆனால் அது வந்துட்டு கடைசி ப்ளூ கலர் மாதிரியே செட் ஆகலை. சுஜுவும் சாயும் போட்டிருக்கிறது வந்துட்டு டார்க் ப்ளூ, இங்கு ப்ளூன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி டார்க் ப்ளூ. ஆனால் அவங்க 2 பேர் ட்ரெஸ்ஸுமே வந்துட்டு பிளாக் கலரில் வந்துட்டு தெரியுது. அது பிளாக் கிடையாது, ப்ளூ. அப்புறம் வந்து எங்கள் மாமா வந்து லைட் ப்ளூ. அப்புறம் நானும் வந்துட்டு அந்த சேரீயில் வந்துட்டு கொஞ்சம் ப்ளூ கலர் மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி தான் பார்த்தோம். ஆனால் அது ஏதோ வேறு கலர் மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. அப்புறம் வந்துட்டு எல்லோரும் கேக் வந்துட்டு கொடுத்தாங்க, எல்லோரும் சாப்பிட்டாங்க. வீடியோஸ் வந்துட்டு அந்தளவுக்கு கரெக்டாக இல்லை, அப்பப்போ பொசிஷன் வந்து சேஞ்ச் ஆகும். சாரி, மன்னிச்சிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ வந்து நான் வந்து கரெக்டாக வந்துட்டு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஏதாவது நிறை குறை இருந்தால் மறக்காமல் வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள், நான் வந்துட்டு சேஞ்ச் பண்ணிக்கிறேன். எல்லோரும் என்னோடய வீடியோ வந்துட்டு கொஞ்சம் பேர் வாட்ச் பண்ணுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களை விட சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான் அதிக பேர் பார்க்குறீங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களே, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பார்க்கலாமே.
இப்போ வந்துட்டு எங்கள் அத்தை மாமா வந்துட்டு சுஜு பையனுக்காக வந்துட்டு கிஃப்ட்டு வாங்கிட்டு வந்தாங்க. அதை தான் வந்துட்டு சுஜித்துக்கு வந்துட்டு கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே அவர் வேகமாக அம்மாட்ட கொடுக்குறியா அப்படின்னு சொன்னோன்னே வாங்கிக்கிட்டு என் பட்டுக்குட்டி என்கிட்ட கொடுக்குறதுக்காக வேகமாக ஓடி வந்துருச்சு. எவ்வளோ அழகாக போஸ் கொடுக்குறாரு பார்த்தீங்களா ஃபோட்டோக்கு. இப்போ பாருங்கள், அம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு கொண்டாந்து கொடுக்க வருவான். சரி, கொஞ்சம் தான் வந்துட்டு வீடியோ எடுத்தேன், ரொம்பலாம் வந்துட்டு எடுக்கலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்துட்டு உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். Okay, thank you, bye.